Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லை ஆஷாட நவராத்திரியோட நிறைவு நாள், ஒன்பதாவது நாள். இன்றைக்கி மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக தீபம் ஏற்ற போகிறேங்க. இந்த தீபம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்கள், இந்த ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்ய முடியல அப்படின்றவங்க கூட ஒன்பதாவது நாள் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்குங்க. அந்த ஸ்பெஷல் தீபத்தை தான் ஏற்ற போகிறேன். அதுக்கு தான் வராகி அம்மனையும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயார் பெருமாளையும் எடுத்து கீழே வச்சுருக்கிறேங்க. அழகாக அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். மல்லிப்பூ கிடச்சிதுங்க. கடைசி நாளில் மல்லிப்பூ கிடச்சிது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா பூ வச்சாலும் ஒரு அழகு அப்படின்னா மல்லிப்பூ வச்சா அது தனி அழகு தாங்க. அழகாக வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் கீழே எடுத்து வச்சு தான் அபிஷேகம்லாம் பண்ணுறீங்க, அர்ச்சனைலாம் பண்ணுறீங்க, மேடையிலே வச்சு ஏன் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு கீழே எடுத்து வச்சு அர்ச்சனை பண்ணுறது அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. உட்காந்துட்டு பொறுமையாக நான் செய்வேன். அதனால தான் நான் கீழே இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ வந்து வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுப்பேன். பஞ்சமினா வராகியம்மனை எடுத்து வச்சுப்பேன். அதே போல் பிரதோஷம்னா எங்கிட்ட இருக்கிற ஸ்படிகள் இங்கே எடுத்து வச்சுப்பேன். செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகை அப்படின்னா முருகப்பெருமானை எடுத்து கீழே வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த மணமேலேயே அவங்களுக்கு வச்சு அர்ச்சனை பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து அபிஷேகம் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிப்பேங்க. ஸோ எனக்கு வசதியாக இருக்குது அப்படின்றதுனால எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஸ்பெஷல் தீபம் ஏற்ற போகிறோன்னு சொன்னேங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து மருதாணி இலைகள் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு வந்து மருதாணி இலைகள் கிடைக்கலங்க. அதுக்காக செம்பருத்தி இலை எடுத்துருக்கிறேன். செம்பருத்தி இலை இல்லை அப்படின்னா வெற்றிலை கூட எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. எனக்கு செம்பருத்தி இலை நம்ம செடியிலே இருக்குது அப்படின்றதுனால பறிச்சுட்டு வந்துட்டேங்க. அதை வந்து ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு தட்டில் வந்து அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் ஐந்து இலைகள் எடுத்துருக்கிறேன். ஐந்து இலைகள் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒரே இலை கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம செடியில இருந்து தானே பறிச்சேன் அப்படின்றதுனால அஞ்சு இலை எடுத்துகிட்டு அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்மக்கிட்ட இருக்கிற சில்லற காசுகள் அது எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு அஞ்சு காயினுக்கு மேலே வச்சுக்கலாம். அஞ்சுக்குள்ளே இல்லாமல் அஞ்சு காயினுக்கு மேலே நம்ம சில்லற காசுகள் போட்டு அதில் வந்து ஒரு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் அதையும் அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே தீபம் ஏற்றுறேங்க. அந்த தீபத்தில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஐந்து முகமாக ஏற்றணும். பொதுவாக வந்து வராகி அன்னைக்கு ஐந்து அகல் விளக்குகள் தனித்தனியாக ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஐந்து முக விளக்குகள் ஒரே விளக்காக கூட ஏற்றலாங்க. பொதுவாகவே வராகி வழிபாட்டுக்கு ஐந்து முக தீபம் தான் நான் ஏற்றுவேன். அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஐந்து முக தீபம் மண் அகல் விளக்கு நம்மக்கிட்ட இருக்கு இல்லைங்களா, அதை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு தீபம் ஏற்ற போகிறேங்க. அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நாம் வந்து வராகி அன்னைக்கு அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் நம்மக்கிட்ட செக்கு நல்லெண்ணெய் இருக்குது அப்படின்றதுனால நல்லெண்ணெய் அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கணுங்க. நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேயும் ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம். அந்த ஏலக்காவை நல்லா பிச்சு விதையோடு போட்டோம் அப்படின்னா தீபம் எரிய எரிய நல்லா வாசமாக இருக்குங்க. அந்த வாசமே நல்லா ஒரு பாசிட்டிவ் வைபாக நமக்கு கொடுக்குங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள் தான் இந்த ஆஷாட நவராத்திரி. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. நிறைய பேர் வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் தங்களுடைய வீட்டில் கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க. இன்னும் சிலர் வந்து வராகி அம்மனோட சிலை வச்சு வழிபாடு செய்வாங்க. சிலை இல்லாதவங்க படத்தை வச்சு வழிபாடு செய்வாங்க. படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்றவங்க மஞ்சளில் வராகி அம்மனை பிடிச்சு வச்சு வழிபாடு செய்வாங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு தீபத்தை மட்டுமாவது ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குங்க. இப்போ நான் ஒரு அகல் விளக்கு, ஐந்து முக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேங்க. பொதுவாக வராகி எண்ணெய்க்கு வந்து சிவப்பு கலர் திரி ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வெள்ளை கலர் திரி போட்டு அந்த தீபத்துக்குள்ளே ஒரு ஏலக்காவை நல்லா பிச்சு போட்டு விதைகள்லாம் எடுத்து பிச்சு போட்டு ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒன்பது நாட்கள் வராகி அன்னை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வேண்ட வரத்தை அன்னை தருவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆஷாட நவராத்திரிய ஆஷாட நவராத்திரியோட கடைசி நாளான இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வராகி அன்னையோட பரிபூரணமான அருளை பெற முடியும். அந்த தீபத்துக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. வராகி அம்மனுக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுவும் ஆஷாட நவராத்திரி நிறைவு நாளான இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை அஞ்சு மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. நான் வந்து இந்த வழிபாட்டை அஞ்சு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டேங்க. அப்போ தான் வந்து நம்ம ஆறரை மணிக்கெல்லாம் வழிபாடு செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்றதுனால அஞ்சு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை அறையை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நெய்வேத்தியமாக வந்து பால், பானகம், வராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச சக்கரவள்ளி கிழங்கு, மாம்பழம், பிஸ்கட் பாக்கெட் ஒன்று வச்சுருக்குறேங்க. ஏன்னா குட்டி பசங்க இங்கே இருக்கிறாங்க. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ரெண்டு குட்டிங்க இருக்குது இங்கே. நம்ம மணி அடித்து பூஜை செய்கிறோம் அப்படின்னாலே வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஏதாவது வந்து வச்சுருப்பாங்க, சாக்லேட் வச்சுருப்பாங்க, பிஸ்கெட் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா கூட கேட்டு காசு கொடுங்க, இப்போ நான் போய் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்காக பிஸ்கெட் பாக்கெட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். அஞ்சு என்று அப்படின்ற எண்ணிக்கையில் வரணும் அப்படின்றதுக்காக அஞ்சு நெய்வேத்தியம் வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு ஒரு கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்க போகிறேங்க.
நிலவாசலில் தீபம் ஏற்றும் போதும் சரி, இல்லை கற்பூர ஆரத்தி காட்டும் போதும் சரி, நிலவாசல் தேவதா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிகிட்டே தீபம் ஏற்றுனாங்க. ஏன்னா வந்து நிலவாசலில் தான் நிலவாசல் தேவதைகள் இருப்பாங்களாம், வாக் தேவதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, குலதெய்வமும் நிலவாசலில் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள வந்து சந்தோஷமாக அவங்க மனசை திருப்திப்படுத்திட்டு அவங்கள சந்தோஷமாக வீட்டுக்கு அழைச்சி நம்ம வந்து பூஜை செய்யும்போது நம்மளுடைய பூஜை வந்து நல்லபடியாக நடக்கும், எந்த தடங்களும் இல்லாமல் நம்ம எதுக்காக இந்த பூஜை செய்கிறோமோ அந்த பூஜை நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அந்த வகையில் இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு நிலவாசல் தேவதைகளையும் குலதெய்வத்தையும் மனசார வணங்கிட்டு இப்போ பூஜை அறைக்கு வந்திருக்கிறேங்க. பூஜை அறையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தீபம் ஏற்றினதாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற எல்லா தீபம் மேலே வந்து ஒரு காமாட்சி அம்மன் தீபம் இருக்குது, கீழே வந்து ஒரு வெள்ளி விளக்கு, ஒரு அஷ்டலக்ஷ்மி விளக்கு இருக்குது. அதுக்கு கீழே வந்து வராகி அன்னைக்காக ஐந்து முக தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மேலே எல்லா தீபமும் ஏற்றிட்டுங்க. கீழவும் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றிட்டு இந்த தீபத்தை நான் ஏற்றிக்கிறேங்க. இப்படி தெய்வீக மனம் பொருந்திய இந்த எண்ணெய், அதாவது வந்து நல்லெண்ணெய் ப்ளஸ் வந்து நம்ம நெய், அதில் வந்து சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமிக்குரிய பொருட்கள் தான். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம். இந்த தெய்வீக மனம் பொருந்திய இந்த எண்ணெய் வந்து நம்ம வீட்டில் எரிய எரிய நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு நமக்கு கிடைக்குங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு விநாயக பெருமானையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வராகி அம்மனையும் அதே போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரையும் மனசார நினச்சி இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம என்ன கேட்டு இந்த தீபம் ஏற்றுறோமோ அந்த பலன் வந்து நம்ம என்ன கேட்டோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது வராகி அம்மனுக்கு அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஒரு நைவேத்தியம், அதுதான் வந்து பானகம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, சக்கரவள்ளி கிழங்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, மாம்பழமும் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடித்த ஒரு பழம் தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள் தான் வந்து நைவேத்தியமாக இன்றைக்கி வச்சுருக்கிறேன். மாதுளம் பழம் கிடைச்சிது அப்படின்னா மாதுளம் பழத்தை நல்லா உரிச்சிட்டு நம்ம அந்த அந்த முத்துக்களோடு நம்ம வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேன் ஊற்றி வச்சோம் அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டேன்னா அதுக்கப்புறமும் இந்த தீபம் ஏற்றிட்டு எனக்கு சொல்ல வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரமும் இருக்குங்க. அது என்ன அப்படின்றதும் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஆஷாட நவராத்திரியோட நிறைவு நாள். தஞ்சை பெரிய கோவிலில் வந்து இன்றைக்கி காய்கறிகளால் வராகி அன்னைக்கு அலங்காரம் நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஒரு நிமிஷம் வராகியை மனசில் நிறுத்தி இந்த ஒரு மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னால கூட வராகி அன்னையோட அருள் நமக்கு கிடைக்குங்க. இந்த ஆஷாட நவராத்திரி, வராகி நவராத்திரி, குப்த நவராத்திரி எப்படி வேணால் சொல்லலாங்க. எட்டு நாளில் இந்த வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற இந்த ஆஷாட நவராத்திரி நிறைவு தினத்தில் வராகியை வணங்கி வீட்டிலிருந்தே வழிபாடு செஞ்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை படித்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா வராகியோட பரிபூரண அருளாசி அப்படின்றது நமக்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க.
அந்த தஞ்சை பெரிய கோவில் இருக்கிற வராகி தேவியை நேரில் போயிட்டு தரிசனம் செய்ய முடியாதவங்க கூட இந்த ஒரு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நேரில் போய் வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய குடும்பத்தில் தீராத துன்பங்கள், கஷ்டங்கள், எதிரியால் தொல்லை, வீட்டில் வறுமை, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கோ ஆண் பிள்ளைகளுக்கோ திருமணம் நடக்காமல் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் சரி, நோய் நொடி தீரணும் அப்படின்னாலும் சரி, சுபகாரிய தடைகள் விளங்கணும் அப்படின்னாலும் சரி, இப்போ சொந்த வீடு வாங்கணும், இல்லை கோர்ட்டு கேஸில் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னாலுமே இந்த வழிபாட்டை நம்ம செய்யலாங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் வராகி அன்னையை வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யலாம், சனிக்கிழமை வழிபாடு செய்யலாம், பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யலாம், பௌர்ணமி அமாவாசை நாட்கள், அஷ்டமி நாட்கள்லையும் வந்து வராகி அன்னை வழிபாடு செய்யலாங்க. நம்ம வீட்டில் வராகியோட திருவுருவப்படம் சிலை எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வழக்கம் போல் பூஜை அறை பூஜைக்காக தயார் செஞ்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய கோரிக்கை வராகி அம்மன் கிட்ட சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை படிச்சுட்டு கடைசியாக தீபதூப ஆராதனை காமிச்சு நம்மளுடைய வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில இப்படி தான் வழிபாடு செஞ்சுப்பேன். நான் வந்து இந்த உப்பு பரிகாரம் ஒன்று செஞ்சிட்ருக்கிறேன். இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து கல் உப்பு மேலே அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சுட்டே வரணுங்க. முதல் வாரம் ஒரு உப்பு பாக்கெட்டு புதுசாக வாங்கிட்டு வந்து ஒரு கண்ணாடி பவுலில் ஃபுல்லாக நிரப்பிட்டு இருபத்தி ஏழு வாரம் உள்ளே புதைச்சி வைக்கணுமான்னு அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. புதைச்செல்லாம் வைக்கணும் இல்லைங்க, அந்த உப்பு மேலே வச்சுக்கிட்டே வரலாம். எனக்கு வந்து இது இருபதாவது வாரங்க, இன்னும் ஏழு வாரம் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அஞ்சு ரூபாய் நாணயம் அதில் வச்சுக்கிட்டே வரணும். இருபத்தி ஏழு வாரம் முடிஞ்ச உடனே அதில் இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து குலதெய்வ கோவிலுக்கு போனால் அந்த குலதெய்வ உண்டியலில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு போனாலுமே அந்த வந்து அந்த காசை உண்டியலில் செலுத்திடலாங்க. என்ன கோரிக்கை வச்சு இந்த இருபத்தி ஏழு வாரம் நம்ம செய்கிறோமோ அந்த இருபத்தி ஏழு வாரம் முடியறதுக்குள்ளே அது நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நடுவில் ஸ்கிப் ஆகிடுச்சு, ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஸ்கிப் ஆகிடுச்சுனாலும் பரவாயில்லைங்க, நம்ம அடுத்த வாரத்துலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ வந்து மல்லிப்பூனால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ரோஸ்னால் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து காயின், வெள்ளி காயின் வந்து ஒரு அஞ்சு காயின் இருக்குங்க. அந்த அஞ்சு காயினை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அர்ச்சனை பண்ணும்போது வராகி அன்னைக்குரிய மந்திரம், மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரம் தெரிஞ்சால் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி எதுவுமே தெரியல அப்படின்ற பட்சத்தில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஸ்பெஷலாக சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னா, பஞ்சபூத ரூபிணி பயங்கரி வாராகி, தஞ்சை நகர் உரைகின்ற சங்கரி வாராகி, நஞ்சுண்டவன் நாயகி நலம் தரும் வாராகி, தஞ்சம் என்று அடைந்தோம் தேவி வாராகி. ரொம்ப எளிமையான இந்த வரிகள் சொல்லி வழிபாடு செஞ்சால் இருபத்தி ஏழு தரம் சொன்னால் ரொம்ப நல்லது. இருபத்தி ஏழு தரம் சொல்ல முடியாது அப்படின்றவங்க ஒரு அஞ்சு தரமாவது சொல்லலாங்க. நான் வந்து இருபத்தி ஏழு தரம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப மன நிறைவாக தான் இன்றைக்கி என்னுடைய வழிபாடு இருந்தது. கடைசியில் வந்து கொஞ்சம் கட்டி கற்பூரமும் அதோடு அதில் கொஞ்சம் கிராம்பு வச்சு நான் வந்து வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு, நிலவாசலில் காமிச்சிட்டு, நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு அறையிலும் காமிச்சிட்டு, பூஜை அறையில் காமிச்சிட்டு வழிபாடை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க.
யாரெல்லாம் இன்னைக்கு வந்து வராகி அன்னை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போது இந்த ஒன்பது நாள் ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாள் வராகியம்மன் வழிபாடு எங்களால் செய்ய முடியல, ஏதோ ஒரு காரணம், யாராவது இறந்துட்டு இருப்பாங்க, அது தீட்டாக இருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வராகி நவராத்திரி ஒன்பது நாள் வழிபாடு வழிபாடு செய்ய முடியாதவங்க வராகியை வந்து பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யலாம். பஞ்சமி மட்டும் இல்லைங்க, பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, தசமி இந்த திதிகளிலும் கிழமைகளில் வந்து செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள் சனிக்கிழமையில வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து வரும் தசமி நாள் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இன்னைக்கு தசமி வெள்ளிக்கிழமை ஆஷாட நவராத்திரியோட நிறைவு நாள் அப்படின்றதுனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வராகியை வழிபடும் போது வடக்கு அப்படி இல்லைன்னா மேற்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபடலாம். தீபம் வந்து கிழக்கு நோக்கி ஏற்றணும் அப்படின்னா வடக்கு திசை நோக்கி நம்ம உட்காரலாம். வடக்கு நோக்கி ஏற்றணும் அப்படின்னா கிழக்கு நோக்கி நம்ம உட்காரலாம். வராகியோட மூல மந்திரம், வராகியோட காயத்ரி மந்திரம், வராகி மாலை, இது மாதிரி என்ன தெரியுமோ அது சொல்லி வழிபடலாம். அப்படி இல்லைன்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியை போற்றி, இந்த ஒன்பது நாளும் வராகி அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்கள் சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷந்தாங்க. அது மட்டும் இல்லை, பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா ஓம் க்ளீம் வராகி க்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷ்ய ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தேன், நிலவாசலில் வந்து தீபம் எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து இன்னைக்கு என்னுடைய வழிபாடை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. ஒரு லெமன் வந்து பூஜை அறையில் வச்சுருக்கிறேன். அந்த லெமனை கட் பண்ணி நிலவாசலில் வைக்கணுங்க. எப்பவுமே நம்ம லெமனை வாங்கிட்டு வந்து உடனே கட் பண்ணி வைக்கிறத விட பூஜை அறையிலையோ அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோவிலில் அம்மன் பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி அதை கட் பண்ணி நம்ம வாசலில் வைக்கும்போது நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் சொல்கிறாங்க லெமனை கட் பண்ணோம் அப்படின்னாலே அதுக்கு வந்து எந்த சக்தியுமே இருக்காது, அது எப்படி நிலவாசலில் வச்சா உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க நம்ம வந்து அம்மன் பாதத்தில் வச்சு எடுத்துன்னு வந்து அந்த லெமனை கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த அம்மனே பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. எது சரி எது தவறுன்னு தெரியலங்க. ஆனால் நான் இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வரேன். பூஜையை வந்து ஆறு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தேன். ஒரு மணி நேரத்தில் பூஜையை பண்ணி முடிச்சிட்டேன். பொதுவாகவே வந்து காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றணும், அதே போல் சாயந்தரத்தில் சூரியன் மறையறதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. ஒருவேளை சுக்கிர உரையில வழிபாடு செய்கிறவங்க எட்டு டு ஒன்பது கூட செய்யலாம். காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர உரையில எளிமையாக ரெகுலர் பூஜை எப்படி செய்யணும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டேங்க. ஸ்பெஷலாக இந்த அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த தீபத்தை ஏற்றுறேங்க.
இப்போ தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கடைசியாக அந்த லெமனை கட் பண்ணி ஒரு பக்கம் வந்து மஞ்சளும் ஒரு பக்கமும் குங்குமம் வச்சு நிலவாசலில் வச்சிடுறேங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், எனக்கு எல்லாமே தெரியுமான்னு கேட்டால் எல்லாமே தெரியாதுங்க. சில விஷயங்கள்லாம் தெரியும். சிலர் அதனால் பயனடைஞ்சவங்க நான் கண்கூடாக பார்த்துருப்பேன். அந்த விஷயங்களெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும்.
நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரே ஃபேவர் என்னென்னா, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். இல்லாட்டி நிறைய பேர் பார்க்க முடியாதுங்க. பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.